இப்போ நீங்கள் சீமான் அவர்கள்ட்ட வந்து மதுரை விமான நிலையத்துக்கு என்ன பேர் வைக்கணும்னு கேட்டால் அவர் ஒரு பதிலை அடிச்சு விட்றாரு வாய்க்கு வந்ததை. இதே பதிலை நீங்கள் இதே கேள்வியை வேற யார்ட்டையா போய் கேளுங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தலைவர்களாக இருக்கிறவர்களுக்கு வந்து எதை பேசணும், சமுதாயத்தில் வந்து நம்ம தேவையில்லாமல் எதையும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான மனப்பான்மை வந்து மனநிலை வந்து தலைவர்களுக்கு இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன், அதாவது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேடையில் இப்போ விஜய் அவர்களை விமர்சித்து பேசிட்டு வராரு. அதில் ஒரு விஷயம் அவர் பேசுகிறார். அதாவது என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து பேப்பரை பார்த்து பேசுகிறாரு, A4 சீட்டை வந்து பார்த்து பார்த்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் தொடர்ந்து அவரை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி இன்னைக்கு நடனம்லாம் ஆடியிருக்காரு, டான்ஸ்லாம் ஆடி பயங்கரமாக கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் கூட சின்ன துண்டு பேப்பர் தான் வச்சு பேசுகிறாரு, நீ ஒரு A4 சீட்டே வச்சு பேசுறியடா அப்படின்னு வாடா போடான்னு பேசுகிறாப்புல. இது வந்து அவர் பேசுகிறது வந்து எப்படி அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு ஒரு சின்ன கணிப்பு இருக்கும் இல்லையா? சிலர் நினைப்பீங்க, விஜய் வந்து எதற்காக பார்த்து பேசுகிறாரு, அப்போ சீமான் வந்து பார்க்காம பேசுகிறாரு அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதே மாதிரி தான் நம்மளுக்கும் ஒரு சிந்தனை. இப்போ சீமான் பார்க்காம பேசுகிறாரு, விஜய் வந்து பார்த்து பேசுகிறாரு. ஆனால் அது எதற்காக, ஏன் இந்த காரணம், எதற்காக இந்த வேறுபாடு? சீமான் அவர்கள் பார்க்காம பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்ன வேணாலும் பேசலாம், வாய்க்கு வந்தது என்னத்தை வேணாலும் அடித்து விடலாம், கட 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 கடன்னு என்ன வேணாலும் ரோட்டில் எல்லாருமே ரோட்டில் இன்றைக்கி சண்டை போடுறவங்க பேசுகிறவங்க எல்லாம் வந்து பேப்பரில் எழுதி வச்சா பேசுவாங்க. அப்படி இல்லைல்ல, ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அது பாட்டு அசால்ட்டாக நின்று நம்ம தெருவிலலாம் பசங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவர்களெல்லாம் தலைவர்களா? அந்த மாதிரி தான் சீமானும் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசுவார். அது பேசலாம், அதுக்காக தான் எழுதாமல் என்ன வேணாலும் பேசுகிறது. விஜய் அவர்கள் எதற்கு வந்து பார்த்து பேசுகிறாரு அப்படின்னா, விஜய் மட்டும் இல்லை, பல தலைவர்கள் வந்து பார்த்து தான் பேசுவாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் மிக சிறந்த ஆளுமை மிக்க முதல்வராக இருந்தவங்க, பல திட்டங்களை தமிழக மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் அவர்களுடைய இழப்பு வந்து தமிழக மக்களுக்கு வந்து ஒரு இழப்பாக தான் இருந்துகிட்ருக்கு. செல்வி ஜெயலலிதாக இருந்தாலும் அவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பல முதல்வர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கும் பல அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, ஏன் பாரத பிரதமராக இருந்தாலும் சரி, பாரத பிரதமரே பார்த்திங்கன்னா பார்த்து தான் படிப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்டேஜில் பேசும்போது பல அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பார்த்து தான் பேசுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கூட குறைய பேசிடக்கூடாது, நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நம்ம ஒரு வார்த்தையை வந்து அதிகமாக பேசிட்டோம் அப்படின்னா அதனால் வந்து இந்த நாட்டு மக்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு பிணக்கு, ஒரு எதிர்ப்பு, ஒரு மோதல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறுப்பு அவங்களுக்கு இருக்கிறதாக அவங்க உணர்றாங்க. அதனால தான் அவங்க அதை வந்து எழுதி வச்சு பேசுகிறாங்க.
எழுதியிருக்கும்போது நம்ம இதை தான் பேசணும், நம்மளுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கும். நம்ம ஒரு தலைவர்களாக இருக்கும்போது நம்ம எது வேணாலும் பேசிட முடியாது. பல தலைவர்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் பேட்டிலாம் பார்ப்பீங்க. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருந்தாலும் சரி, செங்கோட்டையன் அவர்கள்லாம் பேசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க எதை பேசணுமோ அதை மட்டும் தான் பேசிட்டு போவாங்க. அதற்கு மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன் அவங்களுக்குலாம் பதில் தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிங்களா? அவங்க சீமானுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்குமே எதுவுமே தெரியாதா? எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் அவங்க எதை பேசணுமோ அதை மட்டும் தான் பேசுவாங்க, அதற்கு மேலே எதுவும் பேச மாட்டாங்க. சீமான்ட்டு அப்படி கிடையாது. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லிகிட்டே இருப்பாப்புல. நீங்கள் அவர்கிட்ட வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி கேட்டாலும் பதில் சொல்லுவாப்புல, மூக்கையா தேவரை பற்றி கேட்டாலும் பதில் சொல்லுவாப்புல, நேதா சுபாஷ் சந்திர போஸ் பற்றி கேட்டாலும் பதில் சொல்லுவாப்புல, யாரை அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு கேட்டால் கூட பதில் சொல்லுவாப்புல, யாரை கேட்டாலும் பதில் சொல்லுவாப்புல. அதனால அவர் என்ன வேணாலும் பேசுவார். அதே மாதிரி எல்லாரும் பேச மாட்டாங்க. தலைவர்களாக இருக்கிறவங்க எல்லாரும் அதை மாதிரி பேச மாட்டாங்க. இப்போ நீங்கள் சீமானவர்கள்ட்ட வந்து மதுரை விமான நிலையத்துக்கு என்ன பேர் வைக்குன்னு கேட்டால் அவர் ஒரு பதிலை அடிச்சு விட்றாரு வாய்க்கு வந்ததை. இதே பதிலை நீங்கள் இதை கேள்வியை வேற யார்ட்டையா போய் கேளுங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தலைவர்களாக இருக்கிறவர்களுக்கு வந்து எதை பேசணும், சமுதாயத்தில் வந்து நம்ம தேவையில்லாமல் எதையும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான மனப்பான்மை வந்து மனநிலை வந்து தலைவர்களுக்கு இருக்கும். முதல்ல அந்த தெளிவு இருந்தால் தான் அவர்களுக்கு வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வரும். அவர்களுக்கு அந்த தெளிவு இருக்கும், நம்ம எண்ணத்தை பேசணும், எதை பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் ஒரு பேப்பரில் அதை எழுதி வச்சு இதை தான் நம்ம பேசணும், இதை தாண்டி நம்ம எதையும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணமே முதல்ல இல்லை. சமுதாயத்தில் என்ன வேணாலும் பேசலாம், எவன் வேணாலும் எப்படியும் போகலாம், என்னத்தை வேணாலும் நம்ம பேசலாம், படிச்சுட்டு பேசணும்னு கிடையாது. ஒரு வரலாறு, இப்போ பாண்டியர்களை பற்றி தவறாக பேசினார், அதை படிச்சுட்டு பேசியிருக்கலாம்ல. பாண்டியர்கள் யார் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட வரலாறு இருக்குது, ஆவணங்கள் இருக்குது, அன்றைக்கு நடந்த போர் ஆவணங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்குது. அதை படிச்சுட்டு ஒரு மேடையில் வந்து பேசியிருக்கலாம். ஆனால் அவர் எதையுமே படிக்காமல் சகட்டு மேனிக்கு அடித்து வாய்க்கு வந்ததை அவருக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், எங்களை பற்றி பேசுங்க, உயர்வாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும். இன்னைக்கு பாருடா அண்ணன், இன்னைக்கு உங்களை என்னெல்லாம் பேசுகிறோம் பாருடா அப்படின்ட்டு உட்காந்து பேசிடுறது. இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு வந்து எதற்கு எழுதி வச்சுட்டு பேசணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து அவருக்கு எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிறத அவர் ஆழமாக சிந்தித்து அதை மட்டும் ஒரு பேப்பரில் எழுதிட்டு வந்து அதை பேசுகிறார். இது என்ன தப்பு? இங்கே என்ன பேச்சு போட்டியாக நடத்துகிறாங்க? வீட்டில் உட்காந்து 2 பக்கத்திற்கு கட்டுரை வரைந்து அதை மனப்பாடமாக படித்து வந்து மேடையில் பேச வேண்டும். இந்த 5ஆம் கிளாஸ் பிள்ளைங்க 6ஆம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கெல்லாம் பேச்சு போட்டி நடத்துவாங்க படிச்சுட்டு வந்து பேசுகிறதுக்கு. இப்படிங்க பேச்சு போட்டியாக நடத்துகிறாங்க. இது ஒரு அரசியல். அதிகாரிகளாக ஆகணும், அமைச்சராக வரணும். அவங்க வந்து அவங்களுக்கு என்ன கட்டுரை போட்டியா? அவங்க வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அந்த திட்டங்களை வந்து எழுதி வச்சுட்டு பேசுவாங்க.
இப்போ விஜய் அவர்கள் வந்து தான் வந்தால் என்னென்ன எந்த மாதிரியான திட்டங்கள் நான் செய்வேன் அப்படிங்கிறத அவர் இன்னும் சொல்லவே இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் தான் வந்தால் என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ சீமான் வந்தால் தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான ஆட்சி நடக்கும், அவர் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சு தான் நீங்கள் வேண்டாம், நீங்கள் சொல்கிற திட்டங்கள் இந்த மாதிரி ஒரு ஆட்சியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணி உங்களுக்கு ஓட்டு போடாமல் இருக்காங்க. விஜய் அவர்கள் தெளிவாக வந்து அதற்கான திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத எழுதி வச்சு அவர் படிச்சுட்டு இருக்கார். நீங்கள் சும்மா வாய்க்கு வந்தது நான் வந்து போய் நெய்தல் படை அமைப்பேன், அந்த படை அமைப்பேன், இந்த படை அமைப்பேன். எப்போ ஒருத்தர் ஒரு தம்பி கூட கேள்வி கேட்காரு சீமான்கிட்ட. இந்த கேள்வி பதில் இதெல்லாம் நடத்துகிறாங்க சீமான் கட்சியிலேருந்து. அதில் சீமான்கிட்ட ஒரு தம்பி வந்து கேள்வி கேட்காரு, நீங்கள் வந்து எப்படி வந்து கச்சத்தீவை மீட்பீர்கள் அப்படின்னு கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்லணும்? இது ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் சீமானை கலாய்த்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமாக நான் பேச மாட்டேன் அப்படின்னு. திரும்பவும் சீமான்கிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது சீமான் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து எல்லாத்துக்கும் கையெறி குண்டு கொடுத்துருவேன், அவங்க அங்கேருந்து அடித்தா நீங்கள் இங்கேருந்து அடிங்க அப்படின்னு இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது. ஸோ இப்படி பேசுகிறவங்களுக்கு தான் வந்து எழுதிட்டு வச்சுட்டு பேசணும்னு அவசியம் கிடையாது. ஸோ விஜய் வந்து எழுதி வச்சு பேசுகிறதுனால எந்த தப்பும் கிடையாது, ஓகேவா? ஏன்னா அரசியலுங்கிறது ஒரு பேச்சு போட்டி கிடையாது, அது செயல். சொல்லல்ல செயல் அப்படின்னு சொல்லுவாங்களே, சொல்கிறத விட செய்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி வந்து செயல்பாடுகள் தான் முக்கியம். உங்களுடைய செயல்பாடுகள் என்ன, நீங்கள் என்ன பேசுகிறீங்கிறத விட உங்கள் பேச்சால் என்ன விளைவுகள் இங்கே ஏற்படுது அப்படிங்கிறது தான் முக்கியம். சீமான் வந்து பேசுகிறதுனால இங்கே சமுதாயத்தில் என்னென்ன குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் யாரோட கைப்பாவையாக இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.